வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அளவிலான pawnbroker association YouTube channel இன்று நமது தமிழகத்தில் நகை பறிப்பு சம்பவங்கள் மற்றும் நகை திருட்டு சம்பவங்கள் தொடர்பான செய்திகளை வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து கரூர் மாவட்டம் தோகமலை அப்படின்ற ஊரில் அரசு நர்ஸிடம் ஒரு ஆறு பவுன் தாலி பறிப்பு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அடுத்து சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அவங்க வீட்டில் வந்து ஒரு பதினஞ்சு பவுன் திருட்டு வந்து நடந்திருக்கு. அடுத்ததாக நாமக்கல் மாவட்டம் தூசூர் பகுதியை சேர்ந்த ஒரு வயதான மூதாட்டியிடம், அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு வயதான மூதாட்டியிடம் ஒரு அஞ்சு பவுன் தாலி பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. மேலும் வந்து கோவை மாவட்டம் பெரியநாயக்கம்பாளையம் பக்கத்துல மக்கள் அதிகமாக கூடக்கூடிய ஒரு வார சந்தையில ஒரு பெண்ணிடம் வந்து நகைப்பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை பழவந்தாங்கல்ல நமக்கெல்லாம் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு பெண் காவலரிடம் வந்து செயின் பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. விரிவான செய்திகளாக நம்ம அடுத்து வரக்கூடியதுல நம்ம பார்க்கலாம்.